Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீ ஆச்சரியப்படும்படி காரியம் நிறைவேற போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆச்சரியப்படும்படி உங்கள் காரியம் நிறைவேற போகிறது. இது என்னுடைய வாழ்க்கையில் நடக்குமா, ஆகுமா, இதெல்லாம் பண்ண முடியுமா, எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும், ஆனால் என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது, எனக்கு எந்த ஒரு ஆசீர்வாதமும் கிடைக்காது, எத்தனையோ வருடங்கள் நான் இதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன், ஜெபிச்சிட்ருக்கிறேன், ஆனால் என் காரியத்தில் எந்த ஒரு ஆசீர்வாதமும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி விரக்தியோட, சோர்வோட, மனக்குழப்பத்தோட, வேதனையோட பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ ஆச்சரியப்படும்படி காரியங்கள் வாய்க்க போகிறது. எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்களோ அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆச்சரியப்படும்படி நடக்க போகிறது. இப்போ சங்கீதம் 118 23 வசனத்தை எடுத்து நம்ம வாசிக்கும்போது, சங்கீதம் 118வது அதிகாரம் 23ஆம் வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. பாருங்க, இது யாரால் ஆயிற்று? கர்த்தராலே ஆயிற்று. உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்டு இருக்கிற அந்த காரியத்தை தகர்த்தெறியது யாரு? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து. அது யாரால் ஆயிற்று? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவால் ஆயிற்று. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. அப்படி ஆண்டவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் பார்க்கும்போது அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமானதாக இருக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்காது, முடியாது, இனி நம்ம வாழ்க்கை அவ்வளோந்தான் அப்படிங்கிற ஒரு நிலைமையில் நீங்கள் இருந்துகிட்டே இருக்கலாம். எத்தனையோ காலங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன், இனி என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காதுங்கிற ஒரு முடிவோடு நீங்கள் இருக்கலாம். அந்த காரியம் நீங்கள் எதெல்லாம் நடக்காதுன்னு சொன்னீங்களோ அந்த காரியங்களெல்லாம் நடத்த ஆண்டவரால் முடியும். அது எப்படி இருக்குமா? நம்ம கண்களுக்கு, நம்ம பார்க்குற நம்ம கண்களுக்கு ஆச்சரியமானதாக இருக்கும். இப்போ பைபிளில் இதுக்கு ஆதாரமாக எடுத்துக்கொள்ள ஒரு நிகழ்வை எடுத்துக்கலாம். என்னென்னா, சங்கீதக்காரனான தாவீது. இந்த தாவீது சிறு வயதில் மேய்ச்சல் தொழிலை தான் செய்துட்டு இருந்தாங்க. இந்த தாவீது இப்படி மேய்ச்சல் தொழிலை செய்துட்டு இருக்கிற தாவீதை கொண்டு ஆண்டவர் ஒரு ஆச்சரியமான காரியத்தை செய்தார். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கோலியாத்தை தாவீது என்ன பண்ணுறாரு? முறியடிக்கிறாரு, போர் பண்ணுறாரு. கோலியாத்து எப்படிப்பட்ட பெரிய வீரன், அந்த கோலியாத்துக்கிடால இந்த சிறுவனான தாவீது, அதாவது மேய்ச்சல் தொழிலை செய்துட்டு இருந்த தாவீது, போர் பற்றியோ இல்லைன்னா ஒரு இது பற்றியோ அவனுக்கு தெரியாது. ஏன்னா அவன் சிறுவன். அந்த சிறுவனான தாவீது கோலியாத்தை முறியடித்தான். அப்போ எப்படி முறியடிக்க முடிஞ்சது? ஆண்டவர் மீது உள்ள விசுவாசம். இன்னொன்று என்னென்னா, அந்த தாவீதுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். அவன் ஒரு சின்ன கல்லை கொண்டு அந்த கோலியாத்தை முறியடித்தான். இது எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்க. சிறுவனான தாவீது மிகப்பெரிய வல்லமையான கோலியாத்தோடு போரிடுவதே ஒரு ஆச்சரியம். அதுவும் இல்லாமல் எந்த ஒரு போர்க்கான ஒரு கருவி எதுவுமே இல்லாமல் ஒரு சாதாரண கல்லை கொண்டு முறியடித்தார். அப்போ இது எவ்வளோ பெரிய ஆச்சரியம். இது நடக்கிற காரியமாக கொஞ்சம் கஷ்டம்தானே. ஆனால் இந்த ஆச்சரியமான காரியத்தை ஆண்டவர் செய்தார். பரிசுத்த ஆவியானவர் இந்த தாவீது மூலம் செய்தார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முடியாது, நடக்காது, நிகழாது அப்படின்னு சொல்லி ஒரு நெகட்டிவான எண்ணத்தோட, ஒரு எதிர்மறையான எண்ணத்தோட நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் எங்கே நடக்க போகுது, யார் யாரெல்லாமோ எப்படிலாமோ இருக்கிறாங்க, நம்ம வாழ்க்கை இனி இப்படி தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசளவில் புலம்பிகிட்டு இருக்கிற அந்த காரியத்தில் நீங்கள் ஆச்சரியப்படும்படி ஆண்டவர் என்ன செய்ய போகிறாரு? ஆசீர்வதிக்க போகிறாரு. அந்த காரியங்கள் என்ன காரியமாக இருக்கலாம்? குறிப்பாக திருமண காரியங்கள். எனக்கு ஏன் இன்னும் திருமணம் நடக்கலை ஏசப்பா? நான் இத்தனை வருஷங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேனே, உங்களை தானே நான் நம்பி இருக்கிறேன், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு துணையை கொடுத்துருக்கீங்களே, என் வாழ்க்கையில் எனக்கு வயசு தான் ஏறிட்டுருக்கு, ஆனால் எனக்கு துணையாக யாருமே இல்லையே, எனக்கு இன்னும் எத்தனை வருஷம் கழித்து நடக்கும், எனக்கு இன்னும் திருமணம் நடக்குமா நடக்காதா, என்னை எத்தனை வார்த்தைட்டு என்னென்ன வார்த்தையெல்லாம் கேட்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்கீங்களா? வேதனையோடு இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்களா? உங்கள் புலம்பலின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டுட்டு தான் இருக்கிறாரு. உங்கள் திருமண காரியத்துக்கு ஏற்ற துணையை கர்த்தர் தருவார், கண்டிப்பாக தருவார். அது வெகு சீக்கிரமாகவே நடக்கும். ஒவ்வொரு நாளும் உள்ள மெசேஜை பார்த்து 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 ஏங்கி போயிருக்கீங்கல்ல, கண்டிப்பாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மன வாழ்க்கையை ஆண்டவர் தருவார்.
கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு திருமண காரியங்கள் நடக்கும். நீங்கள் நினைக்கலாம் நடக்காது, இனி நம்மளுடைய வாழ்க்கை அவ்வளோந்தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்ருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்கள் மூலமாக மகிமைப்பட போகிறாரு. உங்களுக்கு ஒரு திருமண பந்தத்தை ஏற்படுத்த போகிறாரு. அது அவர் சித்தத்தின்படி நடக்க போகுது. ஆமீன், ஹல்லேலூயா. அது போலவே தொழிலுக்காக காத்துட்ருக்கவங்க, வேலைக்காக இப்போ இந்த காலகட்டத்தில் பாருங்கள், யாரை பார்த்தாலும் எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லையே, என்னுடைய பொருளாதாரம் பின்தங்கி போயிருக்கே, இந்த பொருளாதாரத்தெல்லாம் கரெக்டாக கொண்டு வரணுன்னா எனக்கு ஒரு நல்ல வேலை வேணுமே அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலையோட வேலைக்காக நீங்கள் ஜெபிச்சுட்டு இருக்கலாம். எத்தனையோ வருடங்கள் நான் ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், ஆனால் என்னுடைய வேலையில் ஒரு முன்னேற்றங்கிறதே இல்லை, ஒரு ஆசீர்வாதமே இல்லை, எனக்கு ஒரு நல்ல ஒரு வேலையை ஆண்டவர் தரமாட்டாரா, என் வாழ்க்கை தரம் முன்னேறாதா, என் வாழ்க்கையில் எப்போவுமே நான் கஷ்டத்தோடு தான் இருக்கணுமா, இதில் இருந்து எனக்கு எப்போ விடிவு காலம் வரும், எல்லாரும் நல்ல தொழிலெலாம் பண்ணுறாங்களே, நான் தொழிலுக்காக காத்துட்ருக்கிறேனே அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். உங்களுக்கும் ஆண்டவர் கண்டிப்பாக அவர் சித்தத்தின்படி ஒரு நல்ல தொழிலை கர்த்தர் கட்டளையிடுவார். உங்கள் வாழ்க்கையை தொழிலை உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். நீங்கள் கவலையோட கண்ணீரோட இருக்கிறத ஆண்டவர் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. உங்கள் வேதனைகள், மனப்பாரங்கள் எல்லாமே ஆண்டவருக்கு என்ன செய்யும் தெரியும். நீங்கள் நினைக்கல ஆண்டவருக்கு எதுவுமே தெரியலை அப்படின்னு சொல்லி. அதே போல் நம்ம எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம், ஒரு வேதனை, தொழில் இல்லை, திருமண வாழ்க்கை சரியில்லை, இல்லைன்னா திருமண வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கலக்கத்தோடு நீங்கள் இருக்கலாம். இப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, கலங்காத, திகையாத, நான் உன் கூட தான் இருக்கிறேன். உனக்கு கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நான் ஆசீர்வாதத்தை தருவேன். நீ எதிர்பார்க்கிற காரியத்தில் நீ ஆச்சரியப்படும்படி உன் வாழ்க்கையை நான் நடத்துவேன்னு சொல்கிறாரு. இப்போ பைபிளில் நம்ம ஏசாயா 41வது அதிகாரம் 10வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன்னு சொல்கிறாரு. என் வாழ்க்கையில் நான் இனி முன்னேறவே முடியாதுங்கிற ஒரு பயம் இருக்கா? திருமண காரியங்கள் என் வாழ்க்கையில் நடக்காதுங்கிற ஒரு பயம் இருக்கா? இன்றைக்கி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், நான் வேற எங்கேயுமே இல்லை, உன் கூட தான் இருக்கிறேன். பயத்தில் நீ திகைச்சு போய் இருக்காத, நான் உன் தேவனாக இருக்கிறேன், நான் உன்னை இன்னைக்கு பலப்படுத்துவேன், உனக்கு பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணி என்னுடைய நீதியின் வலது கரத்தினால உன்னை தாங்குவேன். எதனால தாங்குவாருன்னு சொல்கிறாரு? நீதியின் வலது கரத்தினால அவர் நம்ம ஒவ்வொருவரையும் தாங்குவார். பயப்படாத. எதுக்காக பயப்பட்டுட்டு இருக்க? உன் எதிர்காலத்தை குறித்த ஒரு பயமா, வேதனையா, கலக்கமா? உன்னுடனே நான் இருக்கிறேன், நீ என் அருமையான மகன், நீ என் அருமையான மகள், நான் உன்னை கைவிடுவதில்லை. என் நீதியின் வலது கரத்தினால உன்னை தாங்கிட்டு இருக்கிறேன். உன்னை தாங்கிறதுக்கு, உன்னை தப்பு வைக்கிறதுக்கு உன் கூட யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நீ அறிகிற அந்த மனதை நான் அறிஞ்சிருக்கிறேன். நான் என் நீதியின் வலது கரத்தினால உன்னை நான் தாங்குவேன்னு சொல்கிறாரு. 1000 பேர் இருந்தும் நீங்கள் தனிமையாக இருக்கிறது மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணி நீங்கள் கவலையோடு அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். வேதனை நிறைஞ்ச வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கலாம். பல அவமானங்கள், நிந்தனைகள், போராட்டங்கள், குடும்பத்தால் பொருளாதார ரீதியால் நீங்கள் பின்தங்கிட்டீங்க ஒரே காரணத்துக்காக உங்களை புறந்தள்ளி வச்சிருக்கலாம். ஐயோ, என்னுடைய வாழ்க்கை எப்படியோ இருந்ததே, இன்றைக்கி நான் எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி சின்னமாக ஆயிட்டேனே அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசுக்குள்ளே கவலையோடு இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் அப்பா நீங்கள் எங்களை வழி நடத்தி செல்லுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தாலும், சின்ன சின்ன போராட்டங்கள் வந்தாலும் ஆண்டவர் உங்கள் கூட தான் இருக்கிறாரு. நீங்கள் வேதனைப்படுகிற ஒவ்வொரு வேதனைகளையும் ஆண்டவர் அறிஞ்சிட்டு இருக்கிறாரு. உங்கள் கலக்கங்களை அறிஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு ஆண்டவர் இப்படி எதிர்காலத்தை குறித்த பயம், ஒத்தியிலே இருக்கிறோமே, தனிமையில் இருக்கிறோமேங்கிற ஒரு பயம், பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம், இப்படி பயத்தினால கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, பயப்படாதேன்னு சொல்கிறாரு. ஆமீன், ஹல்லேலூயா. நீ பயப்படாத, எதுக்கு பயப்படுற? நான் உன் கூட தான் இருக்கிறேன், உன் பக்கத்தில் தான் இருக்கிறேன். உனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நீ பயப்படுறாயா? உன் எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம் இருக்கா? எனக்கு நீ திருமண காரியம் காலம் எதுவுமே வாய்க்க மாட்டேங்குதே நீ ஒரு பயப்படுறியா? நான் உன் கூட இருக்கிறேன். உனக்கு ஏற்ற வேளையில் ஏற்ற துணையை உனக்கு தந்து நான் உன் திருமண காரியத்தை வாய்க்க பண்ணுவேன்னு சொல்கிறாரு. ஆமீன், ஹல்லேலூயா. மனிதன் ஏற்படுத்துகிற திருமண காரியங்கள் அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்படுத்துகிற திருமண காரியங்கள். அது ஆச்சரியமாக இருக்கும். உங்கள் கவலை அவர் ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. உங்கள் வேதனை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. நீங்கள் மனிதன்ட்ட புலம்பலைங்க, நீங்கள் ஆண்டவர்கிட்ட புலம்பிருக்கீங்க. ஏசப்பா அப்படின்னு சொல்லி உங்கள் மனசில் நீங்கள் புலம்பின புலம்பலின் சத்தத்தை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. நீங்கள் நினைக்கலாம், வாய் விட்டு நம்ம யார்ட்டையுமே சொல்லலை, யாருக்கும் நம்ம கவலை தெரியாது அப்படின்னு சொல்லி. ஆனால் உங்கள் மனசில் இருக்கிற புலம்பல், அந்த குமுறல், அந்த வேதனைகள், வயசு போயிட்டே இருக்குது, திருமண காரியங்கள் நடக்கவே இல்லை, கூடால இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் கல்யாணம் முடிஞ்சாச்சு, நம்ம மட்டும் இப்படி இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி உங்கள் ஏக்கங்கள், உங்கள் மனசில் இருக்கிற ஏக்கங்களை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. ஏன்னா அவர் நம்ம ஒன்று யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் அந்த யோசனையை அறிகிற தேவனாக இருக்கிறாரு. உன்னை தொடுப்பவன் என் கண்ணின் கருவிழியை தொடுகிறான்னு சொன்ன ஆண்டவர் ஒரு கண்ணுக்குள்ளே இருக்கிற கருவிழியை எப்படி அந்த இமைகள் பொக்கிஷ மாதிரி பாதுகாக்குதோ, அதே போல் நம்ம ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய கண்ணின் கருமணி போல பாதுகாத்து வருகிறார். ஆமேன், ஹல்லேலூயா.
இப்போ உங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு அவிசுவாசம் வந்துடுது. எப்படின்னா, என் திருமண காரியங்கள் நடக்குமா, என் வேலை கிடைக்குமா, என் எதிர்காலம் நல்லா இருக்குமா, என்னுடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு கவலை, மரண பயம், வியாதியை குறித்த பயம், இப்படி இந்த பயம்லாம் வருதுல்ல, அது எதனால் வருது? பிசாசு உங்கள் வாழ்க்கையில் அந்த பயத்தை கொண்டு போடுறான். இந்த பயத்துக்கு நீங்கள் இடம் கொடுக்கலாமா? இடம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த பயத்துக்கு நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா அந்த பிசாசு உள்ளே ஈஸியாக என்ன செய்திருவான், வந்துடுவான், உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வந்துடுவான். இப்படி நீங்கள் பயத்துக்கு இடம் கொடுத்து அந்த பிசாசுக்கு வழி கொடுக்கும்போது, இடம் கொடுக்கும்போது அந்த பிசாசு உங்கள் லைஃபுக்குள்ளே வந்து பல பிரச்சனைகளை உண்டாக்குவான். சரியா? உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த பயம் வந்து இன்றைக்கி நீங்கணும். அந்த பயத்தின் ஆவியை இன்றைக்கி வெளியே போக வைக்கணும். இன்னொன்று, தடைக்கற்கள் மாறணும். திருமண தடையாக இருக்கலாம், தொழில் தொடங்க முடியாத ஒரு தடையாக இருக்கலாம், படிப்பில் ஒரு தடையாக இருக்கலாம், வியாதியில் ஒரு வியாதி சரியாகாத நிலைமையில் கஷ்டத்தோட கவலையோட எப்போ இந்த வியாதி என்னிலேருந்து நீங்கி போகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் காத்துட்டு இருக்கலாம். அப்படி ஏதாவது ஒரு தடைகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கா? ஒரு வேதனைகள் இருக்கா? அந்த தடைகளை இன்றைக்கி நம்ம மாற்றணும். அதுக்கு கல்வாரி சிலுவையின் ரத்தம் நமக்கு தேவை. இன்னொன்று என்னென்னா, பரிசுத்த ஆவியானவருடைய உதவி நமக்கு தேவை. ஆமென், ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியா எங்கேயோ அங்கே விடுதலை உண்டுன்னு சொல்லியிருக்கு. நம்ம என்ன பண்ணணும்னா, பரிசுத்த ஆவியானவரை நமக்குள்ளே கொண்டு வரணும். அந்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது, நம்ம வாழ்க்கைக்குள்ளே வரும்போது, நம்ம இருதயத்துக்குள்ளே வரும்போது பல பல அதிசயத்தை நம்ம காண முடியும். ஆமீன், ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில் வரும்போது நம்ம வாழ்க்கை ஸ்டைல் மாறும். அதே போல் நமக்குள்ளே வரும்போது, நம்ம பரிசுத்தமாக்கப்படும் போது திருப்பி அந்த பாவங்களை செய்கிறதுக்கு ஆண்டவர் உணர்த்துவார். நம்ம நடத்தையில் ஒரு மாற்றம் வரும். இப்படி மாற்றங்களை கொண்டு வந்து பரிசுத்தமாக வாழ ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பயத்தை போக்குவார். ஏன்னா பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை அவ்வளோ பெரிய வல்லமை, மகத்துவ தேவன். அப்போது இந்த ஆவியானவர் நம்ம வாழ்க்கையில் பெரிய அற்புதத்தை செய்யணுமா? தடைப்பட்டு இருக்கிற காரியத்தில் பெரிய அற்புதம் நடக்கணுமா? சோர்ந்து போய் இருக்கிற காரியத்தில், வேதனையோடு இருக்கிற காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை நம்ம காணணுன்னா ஆவியானவருக்கு இடம் கொடுத்து, ஆவியானவரை நம்ம வீட்டுக்குள்ளே வர வச்சு, நம்ம இருதயத்துக்குள்ளே வர வச்சு, நம்ம வாழ்க்கையில் வர வச்சு, நம்ம நடத்தையில் வர வைக்கும் போது ஆவியானவர் தடைக்கற்கள் அனைத்தையும் மாற்றுவார்.
உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவார். அதே போல் ஆச்சரியமானதாக மாற்றுவார். இது நடக்காதுன்னு நினச்ச நமக்கு அதை நடத்தி தருவார். நம்மளை ஆச்சரியமாக சந்தோஷப்பட வைக்கிறது தான் அவருக்கு பிரியம். ஆண்டவருடைய பிள்ளைகளை அழுதுட்டு இருக்கணும், கவலைப்பட்டுட்டு இருக்கணும், எந்த நேரத்திலும் வேதனையோடு இருக்கணும் அப்படிங்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லை. அதனால் ஆண்டவர் சமூகத்தில், அப்பா என்னுடைய தடைக்கற்களை மாற்றுங்கப்பா, ஆச்சரியப்படும்படியான காரியங்களை உனக்கு நான் செய்வேன்னு சொன்னவரே, எங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியத்தை கட்டளையிடுங்க, என் வாழ்க்கையில் ஒரு நிம்மதியை கட்டளையிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? ஆண்டவரை உங்கள் மனதுக்குள்ளே வர வைக்கலாமா? உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வர வைக்கலாமா? பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்கலாமா? ஆமென், ஹல்லேலூயா. கண்டிப்பாக இப்போ எல்லாரும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ தடைக்கற்கள் இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எதுவுமே நடக்காத பட்சத்தில் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நடக்காதுன்னு நினச்ச காரியங்கள் ஆச்சரியமான முறையில் நடக்க ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். இப்போ எல்லாரும் ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாம். அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறேன் ஒவ்வொருவனையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க மனசில் இருக்கிற காயங்களை நீங்கள் அறிவிங்கப்பா. அவங்க தடைப்பட்டிருக்கிற காரியங்களை நீங்கள் அறிவிங்கப்பா. அவங்க புலம்பலை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க ஆண்டவரே. மனிதர்கள் வந்து சொன்னாதான் ஆண்டவரே தெரியும், ஆனால் உங்களுக்கு அப்படி அல்லப்பா. அவங்க புலம்பலை அப்போ நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. அவங்க வேதனையை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. அந்த வேதனையிலிருந்தும் அந்த புலம்பல்லிருந்தும் அப்பா நீங்கள் ஆறுதல் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன், நீ பயப்படாதே என்ன என்று சொன்ன ஆவியானவரே, அவங்க வாழ்க்கையில் இருக்கிற அந்த பயத்தை முற்றிலுமாக மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க நீதியின் வலது கரத்தினால் அவங்க தொட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. தடைகளை தகர்த்தெறிகிற தேவன் அவங்க வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு தடையும் அப்பா நீங்கள் மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. வாழ்க்கையில் இன்னல்கள், போராட்டங்கள், கவலைகள், வேதனைகள் இருக்கு ஆண்டவரே. அப்பா போராட்டத்தோட கண்ணீரோட ஜெபிக்கிற மக்கள் உண்டு ஆண்டவரே. அப்பா என்னைக்கு எனக்கு இந்த போராட்டம் மாறும், என்னைக்கு இந்த வேதனை மாறும், என்னைக்கு நான் இதுலேருந்து விடுதலை அடைவேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அப்பா காத்து கொண்டிருந்து ஆண்டவர் சமூகத்தில் ப்ரேயர் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு அப்பா மகனையும் மகளையும் அப்பா நீங்கள் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற அந்த தடை கற்களை மாற்ற அப்பா உங்களால் முடியும் ஆண்டவரே. அப்பா மனிதனால் கூடாதது கடவுளால் கூடும்னு சொல்லியிருக்க ஆண்டவரே, கர்த்தரால் கூடும்னு சொல்லியிருக்கப்பா. அப்பா எந்தெந்த காரியத்தில் அப்பா மனிதன் இது என்னால் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்தானோ அந்த காரியத்தில் அப்பா அவங்க ஆச்சரியப்படும்படியான அப்பா ஆசீர்வாதத்தை, ஒரு ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை தேவனால் அருளப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. இது தேவனால் கர்த்தரால் ஆகும்னு சொல்லி அப்பா அந்த மகன் அப்பா களிங்கூற அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரை நம்பினேன், அவர் என்னை கைவிடலை, அவர் இம்மட்டுமா என்னை காத்தார், நான் எதிர்நோக்கின காரியங்கள் இன்றைய நாள் எனக்கு வாய்க்க செய்தார்னு சொல்லி அப்பா ஒவ்வொருவரும் அப்பா உங்கள் நாமத்தை மகிமை பாராட்டப்பா நீங்க கிருபை பாராட்ட வேண்டுமான்னு ஜெபிக்கிறேன். அற்புதத்தின் தேவன் ஆண்டவரே, நீர் அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்வீர் என்று விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் அப்பா அற்புதத்தை செய்ய போவதற்காக நன்றி அப்பா, அதிசயத்தை செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா துவண்டு போயிருக்கிற வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போவதற்காக நன்றி அப்பா. நானே உன் தேவன் என்று சொன்னவரே வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய போவதற்காக நன்றி, அதிசயம் செய்ய போவதற்காக நன்றி, தடைகளை மாற்றுவதற்காக நன்றி, ஆச்சரியமான வாழ்க்கையை கொடுக்க போவதற்காக நன்றி அப்பா. காரியத்தை வாய்க்க பண்ண போவதற்காக நன்றி. முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த தடைகள் முற்றிலுமாக மாறி போகும். நீங்க ஆச்சரியப்படும்படியான அளவு உங்க வாழ்க்கை தரம் உயரப்போகுது. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.